ஹரே கிருஷ்ணா. சிரம் ஆறு உடையார், அதாவது சிரமாறு உடையார் அப்படின்னு தமிழ்ல ஒரு பேரு. சிரம்னா தலை, ஆறு அப்படின்னா என்ன குறிக்குது? நதியை குறிக்குது, பல அர்த்தங்களை குறிக்குது. உடையார் அப்படின்னா அதுக்கு உடையவர்கள். அப்ப சிரமாறுடையார்னா யார் யாரெல்லாம் குறிக்குது? முதல்ல வந்து கணேசர், அதாவது விநாயக பெருமானை வந்து சிரம் ஆறு, அவருடைய தலை வந்து மாற்றப்பட்டது. சிவபெருமானால அந்த தலை துண்டிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து யானை தலையை வந்து அவருக்கு பொருத்தப்பட்டது நம்ம சாஸ்திரங்கள்ல படிக்கிறோம். சோ சிரமாறுடையார்னா விநாயகருக்கு ஒரு பெயர். அதுக்கப்புறம் அவருக்கு மட்டும்தானா? இல்லை, அவருடைய சகோதரரான முருகப்பெருமான், முருகனுக்கு வந்து ஆறு தலை, ஆறு முகம்னு பேர் இல்லையா? அதனால சிரம் ஆறு, அப்போ ஆறு முகம் அப்படின்னா ஆறு தலை கூட அவருக்கு இருக்கு. அப்ப முருகனையும் வந்து குறிக்குது. அப்ப அவரை மட்டும் தான் குறிக்குதா? இல்ல அவங்க ரெண்டு பேருடைய தந்தையான சிவபெருமான கூட குறிக்குது. ஏன்னா கங்கை வந்து சிவபெருமானுடைய தலையிலிருந்து நம்ம பாக்குறோம். சிவபெருமானை பார்க்கும்போது கங்கை வந்து கங்காதேவி இருக்காங்க. அப்ப சிரம், சிரத்துல ஆறு அப்படிங்கும் போது சிவபெருமானையும் குறிக்குது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இவங்களை மட்டும்தான் குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, நாராயணரையும் குறிக்குது. எப்படி ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் எங்க தலை வச்சு படுத்திருக்காரு? காவேரி கரையில தான் படுத்திருக்காரு. அப்போ சிரமாறுடைய தலை வந்து காவேரி கரையில வந்து பள்ளி கொண்டிருக்காரு. அப்ப சிரமாறுடையார்னா ரங்கநாதரையும் குறிக்குது, சிவபெருமானையும் குறிக்குது, முருகனையும் குறிக்குது, விநாயகரையும் குறிக்குது. ஆனா ஒரே ஒரு பெயர் தான். ஆனா எவ்வளவு பேரை வந்து இதை வந்து இன்னும் சொல்லிட்டே போலாம். ஆனா ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தையில இவ்வளவு ஒரு பொருள் அடங்கியிருக்கு அப்படிங்கும் போது கேட்கறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்மளுடைய தமிழ் மொழியுடைய பெருமை எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மொழி பாத்தீங்களா? சோ ஒரு வார்த்தையில எல்லா இறைவனையும் வந்து நம்ம வந்து நினைக்கிறதுக்கு வந்து ஒரு பாக்கியம். அதனால சிரமாறுடையார் அப்படிங்கிறதுக்கு இதுதான் பொருள். நன்றி.